அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மக்களவை தேர்தலில் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு கூட்டணி கட்சியினரை டெல்லிக்கு வரவழைக்க திட்டமிட்டிருக்காங்களாம் பாஜக தலைமை. தற்போது இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, நாடு முழுவதும் 95,000 வாக்காளர்களிடம் தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை ஒரு பிரபல நியூஸ் தொலைக்காட்சி குழுமம் நடத்தியிருக்காங்க. அதில் என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின புதிய கருத்து கணிப்பை பற்றின முழு விளக்கத்தையும் அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களவை தேர்தலில் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு கூட்டணி கட்சியினரை டெல்லிக்கு வரவழைக்க திட்டமிட்டிருக்காங்க பாஜக தலைமை. தேர்தலுக்கு பிந்தைய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனையில் பங்கேற்க வருமாறு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுது. இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான லோக்சபா தேர்தல் தற்போது நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதுவரைக்கும் 6 கட்ட தேர்தல்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில இந்த நிலையில இறுதிக்கட்ட தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்தல் முடிவுகள் வந்ததுமே வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதாவது தொடர்ந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற போகிறது. இந்திய திருநாட்டை அடுத்து ஆளப்போகும் பிரதமர் யார் என்பதை அறிய அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் ஆர்வமுடன் காத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் பிரச்சாரமானது நேற்று மாலையுடன் நிறைவடைந்திருக்க நிலையில் இன்று லோக்சபா தேர்தலுக்கான இறுதிக்கட்ட, அதாவது 7வது கட்ட தேர்தல் 8 மாநிலங்களில் யூனியன் பிரதேசங்களில் நடைபெற்று முடிந்திருக்கு. இந்த தேர்தலில் 904 வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். சில பகுதிகளில் பதற்றமான சூழல் நிலவுவதாக காவல்துறை மற்றும் துணை இராணுவத்தினர் தீவிர கண்காணிப்பிலையும் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி 3வது முறையாக பிரதமராக போகிறாரு அப்படின்னும் 400 தொகுதிகளுக்கு மேலே வென்று பாஜக நிச்சயம் ஹாட்ரிக் வெற்றி பெறும் அப்படின்னும் பாஜகவினர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பலரும் தீவிரமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. தற்போது பிரச்சாரம் முழுமையாக நிறைவடைந்திருக்க நிலையில பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்து வந்துட்டுருக்காரு. அதற்கு பிறகு அவர் டெல்லி புறப்பட்டு செல்கிறாரு. தேர்தல் நடைபெறும் யூபியின் வாரணாசியில பிரதமர் மோடி களமிறங்குவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த நிலையில பாஜகவுக்கு மாற்று என்ற முழக்கத்தோடு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இந்தியா கூட்டணியில இணைந்திருக்காங்க. இதை அடுத்து அந்த கூட்டணியின் முக்கிய கூட்டமானது டெல்லியில நடைபெற போகிறது. அதுவும் இன்று மாலை நடைபெற்றிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் ராகுல் காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மு.க. ஸ்டாலின் பங்கேற்கல. வாக்கு எண்ணிக்கையின் போது பிறருக்கான நிலைப்பாடு, வெற்றி பெற்றால் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தையில தலைவர்கள் ஈடுபட உள்ளதாகவும் சொல்லப்பட்டது. இதற்காக டெல்லியில அனைத்திந்திய கூட்டணி தலைவர்களும் சந்திக்க போறாங்களாம். இந்த நிலையில தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி பாஜக தலைமையிலான கூட்டணியில இடம்பெற்றிருந்த கட்சி தலைவர்களை பாஜக தலைமை டெல்லிக்கு அழைத்திருப்பதாக சொல்றாங்க. அமமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சி பிரதிநிதிகளையும் அன்புமணி ராமதாஸ், OPS, TTV Dinakaran உள்ளிட்ட முக்கிய தலைவர்களையும் டெல்லிக்கு அழைத்துள்ளதாக சொல்லப்படுது. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ரகசியமாகவே இருப்பதாகவும் வாக்கு எண்ணிக்கைக்கு அடுத்த நாள் அவர்கள் டெல்லிக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்தியாவின் பிற பகுதிகளில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் ஆட்சி அமைக்க பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ள கூட்டணி கட்சிகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஏற்பாட்டின் பேரிலேயே பாஜக கூட்டணி கட்சிகளை டெல்லிக்கு வரவழைத்து இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில் நாடு முழுவதும் 95,000 வாக்காளர்களிடம் தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை பிரபல தனியார் நியூஸ் தொலைக்காட்சி குழுமம் நடத்தியிருக்காங்க. 21 மாநிலங்களில் இருக்கக்கூடிய 518 மக்களவை தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு பிறகு வாக்காளர்களை நேரில் சந்தித்து அவர்களினுடைய மனநிலையை அறிந்திருக்காங்க. அது எப்படி என்பதை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய 543 மக்களவை தொகுதிகளுக்கு வெவ்வேறு தேதிகளில் நடத்தப்பட்ட தேர்தல்களில் யாருக்கு வெற்றி என்பது ஜூன் 4ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வெளியாக போகிறது. அதற்கு முன்பாக வாக்குப்பதிவுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பு நாடு முழுவதும் 21 முக்கிய மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபல நியூஸ் தொலைக்காட்சி குழுமம் நடத்தியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பின் தொடக்கத்தில் ஒரு மக்களவை தொகுதிக்கு 180 வாக்காளர்களை சந்தித்து அவர்களின் மனநிலை அறிய திட்டமிடப்பட்டிருக்கு. இதன் மூலமாக 21 மாநிலங்களில் 93,240 வாக்காளர்களிடம் மெகா கருத்து கணிப்பு நடத்தப்பட இருந்த நிலையில் தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்களில் திட்டமிட்ட அளவை விட அதிக வாக்காளர்களிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கு.
இதன் காரணமாக 95,000 பேரிடம் மெகா கருத்து கணிப்பை பிரபல நியூஸ் சேனல் நடத்தியிருக்காங்க. 21 மாநிலங்களில் மொத்தம் 518 மக்களவை தொகுதிகளில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை துல்லியமாக வழங்குவதற்காக பல்வேறு அறிவியல் ரீதியிலான முறைகளை குழுவினர் கையாண்டிருக்காங்களாம். கருத்து கணிப்பை நடத்துவதற்காகவே கள ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய 10 ஏஜென்சிகளை நாடு முழுவதும் களமிறக்கியிருக்காங்க அந்த குழுமம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கள ஆய்வு ஏஜென்சியும் 2 முதல் 3 மாநிலங்களில் வாக்காளர்களை சந்தித்து தரவுகளை சேகரித்து வழங்கியிருக்காங்க. ஒவ்வொரு வாக்காளரையும் சந்திக்கும் முன்பாக என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டும் அப்படிங்கிற விவரம் அடங்கிய வினாத்தாள் 11 இந்திய மொழிகளில் தயாரித்து வழங்கப்பட்டிருக்கு. வாக்காளரின் மனநிலையை துல்லியமாக அறிவதற்கு ஏற்ற கேள்விகளும் இடம்பெறுவது உறுதி செய்யப்பட்டிருக்கு. முன்பு போல தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடிக்கு வெளியே நின்று கொண்டு வாக்காளர்களிடம் கருத்து கணிப்பு நடத்துவதை கைவிட்டு அதற்கு அடுத்த நாள் வாக்காளர்களை சந்தித்து தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை நடத்தியிருக்காங்க அந்த நியூஸ் சேனல். முதற்கட்டம் தொடங்கி 6வது கட்ட வாக்குப்பதிவு வரைக்கும் இதே நடைமுறை தான் பின்பற்றப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவின் போது வாக்குச்சாவடிக்கு வெளியே இருந்து வாக்காளர்களிடம் கேள்விகளை கேட்டு துல்லியமான பதில்களை பெறப்பட்டிருக்கு. ஒரு மக்களவை தொகுதி என்று எடுத்துக்கொண்டா அதற்கு உட்பட்ட 3 சட்டமன்ற தொகுதிகளில் குறைந்தபட்ச வாக்காளர்களை சந்தித்து கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள்லையும் 10 வாக்குச்சாவடிகளில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இந்த பிரபல நியூஸ் தொலைக்காட்சி வந்து நடத்தியிருக்கு. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 15 வாக்காளர்களிடம் கேள்விகளை எழுப்பி பதில்களையும் பெறப்பட்டிருக்கு. அப்போது அவர்கள் வாக்களித்தனரா என்று கைவிரல் மைய சரிபார்த்து கள ஆய்வு நடத்தும் அலுவலர்கள் உறுதிப்படுத்தி கொண்டிருக்காங்க. வீட்டிற்கு ஒருவரிடம் மட்டுமே கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. 7ஆம் கட்ட தேர்தலில் வாக்குச்சாவடிக்கு வெளியே இருந்தே கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் 15 வாக்காளர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு 4 குழுக்களாக பிரித்து களப்பணியாளர்கள் கருத்து கணிப்பை நடத்தியிருக்காங்க. அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் திட்டமிட்டதை விட அதிகளவாக 7870 வாக்காளர்களிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டு அவர்களின் மனநிலை துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே போல கர்நாடகாவில் 6126 பேரிடமும், மகாராஷ்டிராவில் 89,623 பேரிடமும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கு. 80 மக்களவை தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக 14,400 வாக்காளர்களிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கு. மேற்கு வங்கம், பீகார், ஒடிசா, அசாம், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, உத்தரகாண்ட், ஹிமாச்சல், கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், குஜராத், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்கள்லையும் பிரபல தொலைக்காட்சி குழுமம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை நடத்தியிருக்காங்க.
வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்த பிரதமராக யார் வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸாக நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான முக்கியமான அரசியல் அப்டேட்ஸை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பயன் பெற முடியும்.